வானத்தில் பறந்தபடியே Deputy C M செய்த செயல். ஒரு இடத்தையும் விடாதீங்க, மொத்தமா கவர் பண்ணுங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஏக்கருக்கு மேல இருக்கிற ஃபாரஸ்ட் பகுதியை ஒற்றையால் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காரா? சுற்றிலும் காடு, நடுவுல வீடு. யார் அந்த முக்கிய புள்ளி? எதற்காக இந்த ஆய்வு? களத்தில் அதிரடி ஆக்ஷனில் இறங்கிய Deputy C M Pawan Kalyan. முன்னாள் அமைச்சரான ராமச்சந்திர ரெட்டி எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு நான்கு ஏக்கர் வனநிலத்தை அபகரிச்சதா ஆந்திர பிரதேச துணை முதல்வர் குற்றம் சாட்டியிருக்காரு. கிழக்கு தொடர்ச்சி மலையில இருக்கக்கூடிய பாதுகாக்கப்பட்ட மங்களம்பேட்டா வனநிலங்களுக்குள்ள எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு நான்கு ஏக்கர் சட்டவிரோத ஆக்கிரமிப்பை துணை முதல்வரான கே பவன் கல்யாண் அவர்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு பிரத்யேக வான்வழி ஆய்வு மேற்கொண்டிருந்திருக்காரு. சட்டவிரோத கட்டுமானங்கள் மற்றும் வனநில ஆக்கிரமிப்புகளை தடுக்கும் வகையில துணை முதலமைச்சர் வனத்துறை அமைச்சருமான திரு கே பவன் கல்யாண் அவர்கள் முன்னாள் வனத்துறை அமைச்சரும் மூத்த Y S R C P தலைவருமான பெத்திரெட்டி ராமச்சந்திர ரெட்டியோட தொடர்புடையதுதான் இந்த நிலம் அப்படின்னு பவன் கல்யாண் அவர்கள் கூறுன நிலையில இதை பார்வையிட்டு ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறமா முதல்வர் என் சந்திரபாபு நாயுடு மற்றும் பிற அமைச்சரவை அமைச்சர்கள் கிட்ட பல விளக்கங்களையும் கொடுத்ததா சொல்லப்படுது. அவங்க உடனடியா விரிவான விசாரணைக்கு உத்தரவு போட்டதாகவும் சொல்லப்படக்கூடிய நிலையில ஹெலிகாப்டர்ல துணை முதல்வர் போய் ஆய்வு செஞ்ச இந்த வீடியோ காட்சிகள் இப்போ இணையத்துல வைரலாகி இருக்கு.